வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டும் வச்சு நெய், வெண்ணெய், ஓவன் இதெல்லாம் இல்லாமல் கோதுமை மாவில் எப்படி ஒரு ரெசிபி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், சாஃப்டாக எப்படி வந்திருக்குன்னு. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் எதுவுமே சேர்த்தாம நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கப்பில் தான் நான் எல்லா அளவுகளையும் எடுத்திருக்கேன். இதில் அரை கப் சர்க்கரை, நாலு ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணி வேறு கப்பில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதே கப்பில் நம்ம மாவு அளந்து எடுத்துக்கலாம். இந்த கப்பில் மூணு கப் மாவு எடுத்திருக்கேன். மா கோதுமை மாவு. இதை வந்து நம்ம அழுத்தி அழுத்தி எடுக்கக்கூடாது, நார்மலாக அளந்து எடுத்துக்குங்க. மூணு கப் மாவு எடுத்திருக்கேன் இதில். இப்போ நான் வந்து ஆயில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன், ரீஃபண்ட் சன்ஃப்ளவர் ஆயிலு. இதில் நம்ம அரைச்சி வச்ச ஏலக்காயும் சுகரையும் சேர்த்துக்கலாம். உப்பு அரை டீ அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு அடிச்சுக்குங்க. உப்பும் சர்க்கரையும் நல்லா எண்ணெயில் கலக்கணும். நல்லா கலந்தால் தான் திட்டு திட்டாக இல்லாமல் இருக்கும் பிஸ்கட்டில். இல்லைன்னா திட்டு திட்டாக ஒரு பக்கம் கசக்கிற மாதிரி இருக்கும் உப்பு. அதனால் நல்லா அடிச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கணும் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா விஸ்கு வச்சு நல்லா கலந்துங்க. விஸ்கு எடுத்துகிட்டு கையால் கூட கலந்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது வாசனைக்காக நம்ம நெய் சேர்த்துக்கிறோம். நல்லா கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குங்க. இதில் நீங்கள் வந்து ஆயிலுக்கு பதிலாக வெண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். மூணே பொருள் தாங்க வீட்டில் இருக்கிறது. கோதுமை மாவு, சுகர், ஆயில். இது மூணு பொருள் இருந்தால் போதும். பிஸ்கட்டு நம்ம ஈஸியாக சிம்பிளாகவும் ஈஸியாக செஞ்சிடலாம். மாவு இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கணும். இப்போ ஸ்டவ்வில் நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு மூடி போட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரீ ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த தட்டில் பிஸ்கட் செஞ்சு வைக்கிறோமோ அதில் நெய் தடவிக்கலாம். நீங்கள் ப்ளைனான தட்டில் கூட நெய் தடவி அப்படியே வச்சுக்கலாம். நான் வந்து இட்லி தட்டில் வைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி லைட்டாக ஒரு அழுத்த அழுத்தி அப்படியே நம்ம தட்டில் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி லைட்டாக ஒரு அழுத்து அழுத்தி தட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் பட்டர் ஷீட்டோ இல்லை பாலித்தீன் கவரோ அதில் கூட வச்சு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி அது ஒரு மூடி இருந்தால் வச்சு அழுத்தி அந்த மாதிரி கூட Biscuit எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கையிலே வச்சு அழுத்தி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு தட்டு தான் வைக்கிறேன். ரெண்டு தட்டு தான் வைக்கணும். அதுக்கு மேலே வச்சா அடியில் இருக்கிற பிளேட்டில் இருக்கிறது Biscuit தீஞ்சு போயிடும். அதனால் ரெண்டு தட்டில் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ ஹீட் ஆகிடுச்சு. நான் குக்கருக்குள்ளே வச்சு மூடி போட்டுறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகட்டுன்னு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து எடுத்தால் இந்த மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் வைக்கல, அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா குக்கர் சூடாக தான் இருக்கும். அதனால் நம்ம சிம்லேயே வச்சு பிஸ்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட Biscuit ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கோதுமை மாவை வச்சு சாஃப்டாக சிம்பிளாக ஒரு Biscuit இப்படி செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக Biscuit ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. பத்து நாளைக்கு இதை நம்ம வச்சு சாப்பிடலாம். ஏன்னா அதுக்கு மேலே வச்சுருந்தா இதை எண்ணெயில் செஞ்சுருக்கிறதுனால ஒரு மாதிரி வாசம் வரும். இது நெய்யிலையோ வெண்ணெயிலையோ செஞ்சால் ஒரு மாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.